கண்படுப்ப தேங்காதே உக்கிருந்து தீர்த்த முலை பற்றி வாங்க குடமிறைக்கும் வள்ளல் பெரும்பதுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து, நீங்காத செல்வம் நிறைந்து மாத்ரு தேவதா பித்ரு தேவதா ஆச்சாரிய தேவதா குல தேவதா ஆசீர்வாத அனுகிரகம் தீர்வது பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஆசீர்வாத அனுகிரகம் தீர்வது கோசலை மைந்தாய கோதண்ட ராமாய கோபீஜன வல்லவாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே ஜோதிஸ்வரூபாய ஆனந்த ரூபாய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாய சங்கு சக்கரதாரினே சீதா வல்லபாய ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஆசீர்வாத அனுகிரகம் சித்தீர்பவது சமஸ்த பரிவாராய சர்வமங்கள விக்கிரகாய மகாலட்சுமி சமேத அனந்த சயனாய ஸ்ரீரங்கநாத சுவாமி ஆசீர்வாத அனுகிரகம் சித்தீர்பவது லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆசீர்வாத அனுகிரகம் சித்தீர்பவது தீர்காயுஷ்மான் பவ, தீர்காயுஷ்மான் பவ, தீர்க்க சுமங்கலீ பவ, தீர்க்க சுமங்கலீ பவ. தொழில் வியாபார விருத்தி சித்தீர்பவது லாபம் சித்தீர்பவது சேம சௌக்கியம் சித்தீர்பவது தனதானியம் சித்தீர்பவது வித்யாநாம விருத்தி சித்தீர்பவது வாக்தேவி வாணி சரஸ்வதி அனுகிரகம் சித்தீர்பவது சர்வமங்களம் பவது, சர்வமங்களம் பவது, தீர்காயுஷ்மான் பவ, சர்வமங்களம் பவது, சர்வமங்களம் பவது. இந்த வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் சர்வமங்களம் உண்டாகட்டும், சர்வமங்களம் உண்டாகட்டும். கொடுத்து உங்களையே என்ன பண்ணுங்க, பூஸ்டிங் பண்ணி, சரியா? அப்போ சூரிய பகவான் வந்தாராரு, வருண பகவான் வந்தாராரு, ஆகாய பகவான் உள்ளும் புறமும் எங்கும் நீக்கமற எல்லையற்று பரந்து விரிந்து சகசிரசீசம் தேவம் விஸ்வாட்சம் விஸ்வசம்புவம் விஸ்வம் நாராயணம் தேவமச்சரம் பரமம் பதம். அப்படி விஸ்வமாக மகாவிஷ்ணுவாக விரிந்து பறந்திருக்கின்ற அந்த நாராயணன் நமக்கெல்லாம் அருள் புரிந்துட்டு இருக்காரு. அவர் நம்மளை மறக்க எல்லாம் கூடி குளிர்ந்து இருந்து சந்தோஷமா. எங்க எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க வணக்கம் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்? ஒரே பூமி, ஒரே காற்று, ஒரே சூரியன், ஒரே ஆகாயம், பஞ்சபூதம் எல்லாருக்கும். ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை. நீங்க 100 நகை போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு வேற காத்தா? நகையே இல்லை, நான் ஒரு அழுக்கு சீலை கட்டிட்டு இருக்கேன், எனக்கு வேற காத்தா? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இறைவன் அருள் புரிகிறான். ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனை அன்றி எனக்கு இல்லை. அந்த இறைவன் கிட்ட வந்து நம்ம முறையிட்டு போனால் எத்தனை கஷ்டம். குழந்தைய பிரசவத்துக்கு கொண்டு போய் பிரசவ வார்டில் போகும்போது அந்த பெத்த வயிறு, தாத்தா பாட்டி கணவன் எல்லாம் அந்த உறவுகள் எல்லாம் கொடுமை செய்கிற மாமியாரும் கூட அந்த நேரம் கலங்குவா. சாமி குழந்தையும் தேவியும் நல்லா வரணும் சொல்கிறாளா இல்லையா? அந்த நேரம் என்னதாச்சும் சாக முடிவாளா, திட்டுவாளா? இல்லை, பண்ண மாட்டா. அப்படி கோபத்தில் சொல்கிறது தான். மாமியை ஒரு பெற்று ஒரு பையன் ஆளாக்கி நமக்கு கணவனாக கொடுத்துக்கிறா, திட்டுறதுக்கு கூட உரிமை இல்லையா? என்ன சொல்லணும்? திட்டிக்கம்மா, நல்லா திட்டு, வர வர நல்லா திட்டிக்கோன்னு உரிமை கொடுக்கணும். நாம் அவங்களோட சொத்து சோகமெல்லாம் நமக்கு வேணும், ஆனால் திட்டுறதுக்கு மட்டும் உரிமை தர மாட்டோம். ஃபீஸ் கட்டுறதுக்கு அப்பா அம்மா வேணும், பைக் வாங்கி கொடுக்கறதுக்கு வேணும், கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதுக்கு வேணும், நகை வேணும், சீர் பண்ணுறதுக்கெல்லாம் அப்பா அம்மா வேணும். ஏதாச்சும் திட்டிட்டாங்கன்னா பொறுக்க மாட்டோம். என்ன ஒரு பழக்க வழக்கம். வாத்தியார் அந்த காலத்துல எல்லாம், எங்கள் காலத்துலலாம் கண்ணை விட்டுட்டு தோலை உரிச்சு கொடுங்க, அவனுக்கு மிளகா தேய்ச்சி எப்படியாச்சும் படிக்க வைங்க, ஒழுக்கத்தை சொல்லி கொடுங்கன்னாங்க. இன்னைக்கு வாத்தியார் அடித்தாங்கன்னா கேஸ் போடுறாங்க. இது எந்த நாட்டு பழக்கம்? புரியுதா? நம்மெல்லாம் மாற்றணும், இந்த சட்டங்களையும் திட்டங்களையும் எல்லாம் மாற்றணும். அதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒற்றுமை வேணும், ஒரே சிந்தனை வேணும். அடுத்த மாதம் 22ஆம் தேதி இந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி நடந்திருக்கு. என்னன்னு சொல்ல முடியுமா உங்களால்? சொல்லுங்க, யாரோ ஒருத்தர் சொல்லுங்க. கை தட்டுங்க. உங்க வீட்டுல எல்லாம் விளக்கேற்றி வைக்கணும். கார்த்திகை தீபம் தீபாவளி எப்படியோ அப்படி வீட்டுக்கு முன்னாடி எல்லாரும் விளக்கேற்றி வந்து முன்னாடி கும்மி அடிச்சு ஆனந்தமாக கொண்டாடணும் அந்த மாதம் முழுக்க. இன்னைக்கு இருந்து ஆரம்பிச்சிருங்க, மார்கழி 1லிருந்து ஆரம்பிச்சிருங்க. கோயில்கள் எல்லாம் வந்து தீபம் ஏற்றுங்க, கோயில்களை சுத்தம் பண்ணுங்க. அந்த ஆச்சாரிய பெருமாளுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஏதாச்சும் வேணுமான்னு கேளுங்க, உதவி பண்ணணுமா போய் நேராக ஆஃபீஸர்கிட்ட போய் ஐயோ கிட்ட சொல்லுங்கள், ஐயா நாங்கள் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமா சொல்லுங்கள், குப்பைகள் அள்ளணுமா கூட்டணுமா சொல்லுங்கள். அவங்கெல்லாம் நம்ம சொந்தக்காரர் தான், புரியுதா? ஆஃபீஸர் கண்டு பயந்து ஓடாதீங்க, அர்ச்சகர் கண்டு பயந்து ஓடாதீங்க. அவர் ஏதோ காலையில் சாப்பிடாம வந்திருப்பார், வீட்டில் சண்டை போட்டு அந்த டென்ஷனில் நம்மளையும் கொஞ்சம் தள்ளு போகணும்னு சொல்லலாம். இருந்தாலும் பகவானுக்கு சேவை செய்கிறார் இல்லையா? இருக்கும், உடம்பு வலி இருக்கும், அதையெல்லாம் மறந்து காலையில் வந்து பூஜை பண்ணுறாங்க. திட்டிக்கிட்டோம், அவருக்கு திட்டுறதுக்கு உரிமை இல்லையா நம்மளை திட்ட? நம்மளுக்காக என்ன சொல்கிறாங்க கோயிலில்? லோகா சமஸ்தா சுகினோ பவந்தே. சொல்லுங்க. சர்வஜனோ சுகினோ பவந்தே.
அப்புறம் நாங்கள் மழை பெய்யணும் பாடுறாங்க இல்லையா, மக்களெல்லாம் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். கொரோனா காலத்தில் அர்ச்சனை பண்ணாங்கல்ல, அது மாதிரி அவங்களும் நல்லா இருக்கணும். அதனால இந்த ஏற்பாடு செய்த உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்தையும் பாராட்டையும் சொல்லி, அதுக்கு முன்னாடி எல்லாமே ஹரியோம் மாதிரி சொல்லுங்க. நல்லா கையை முடிஞ்ச வரைக்கும் நல்லா தட்டுங்க. ஹரியோம் ஹரியோம் நாராயணா நாராயணா ஹரி நாராயணா கோவிந்தா கோவிந்தா நாராயணா கோபால கோபால நாராயணா பாண்டுரங்கா நாராயணா பண்டரிநாதா நாராயணா யசோதை பாலா நாராயணா யமுனாதீரா நாராயணா கோசலை மைந்தா நாராயணா கோதண்டராமா நாராயணா ஹரி ஓம் ஹரி ஓம் நாராயணா ஆனந்த சயனா நாராயணா ஸ்ரீரங்கநாதா நாராயணா ஸ்ரீனிவாசா நாராயணா ஹரி ஓம் ஹரி ஓம் நாராயணா நாராயணா ஹரி நாராயணா ஹரி ஓம் நாராயணா.
ஓம் ஆலயம் காப்போம், அறநெறி வளர்ப்போம். ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் 150வது மாத உழவாரப்பணி 17/12/2023 அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தில் நடைபெற்றது. இந்த புனிதமான உழவாரப்பணியை ஸ்ரீ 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 ராம அப்ரமேய ராமானுஜ ஜியர் சுவாமிகள் வீரவநல்லூர், ஸ்ரீ ஸ்ரீ நாராயண ஜியர் சுவாமிகள் ரெங்கநாதன் கோயில் கொங்கு மண்டலம் இருவரும் துவக்கி வைத்து அனைத்து பக்த கோடிகளுக்கும் அருளுரை வழங்கினார்கள். நிகழ்ச்சி நிரல்: இந்து ஆலயம் பாதுகாப்பு இயக்கம் கோவை மாவட்ட தலைவர் திரு முத்து கணேசன் அவர்கள் வரவேற்புரை மற்றும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு.
ஸ்ரீ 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 ராம அப்ரமேய ராமானுஜ ஜியர் சுவாமிகள் வீரவநல்லூர், ஸ்ரீ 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 நாராயணஜியர் சுவாமிகள் ரெங்கநாதன் கோயில் கொங்கு மண்டலம் இருவரும் இந்து மதத்தின் புனிதத்தன்மை, உழவார பணி செய்தல் மற்றும் வருகின்ற ஜனவரி 22/1/2024 அன்று அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா அன்று இல்லந்தோறும் தீபம் ஏற்றி வழிபடுவது பற்றி அருளுரை ஆற்றினார்கள். திரு சண்முகம் ஐயா கௌரவ தலைவர் அவர்களும் மற்றும் RSS Kovai மாநகர தலைவர் திரு ராஜாஜி அவர்களும் உரையாற்றினார்கள். ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில அமைப்புச் செயலாளர் திரு கிருஷ்ணராஜ் ஜி அவர்கள் சிறப்புரையாற்றினார். ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் கோவை மாவட்ட பொதுச் செயலாளர் திரு அண்ணாமலை மகிழ் உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து திரு தொண்டர்கள் சிறப்பாக உழவாரப்பணி செய்தனர். நமது கோவை மாவட்டத்தில் உள்ள திருக்கோயில்களில் வாரந்தோறும் உழவாரப் பணிகள் செய்து கொண்டு வருகின்றோம். விருப்பமுள்ள ஆன்மீக அன்பர்கள் கீழ்கண்ட எண்களில் அழைத்து தங்களை இணைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 8248389688, 7548842661. ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம், கோவை மாநகர்.